இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, இன்றைய இறையாசிராக இறைவன் உங்களுக்கு தரக்கூடிய இறைவார்த்தை: நான் உம்மை உறுதியாக பற்றி கொண்டேன், உமது வலக்கை என்னை இறுக பிடித்துள்ளது. திருப்பாடல் அறுபத்தி மூன்று வசனம் எட்டு. தாவீது கோலியாத்தை தோற்கடித்து வெற்றி பெற்றபின் இஸ்ராயேலின் எல்லா நகர்களிலிருந்தும் பெண்கள் ஆடல் பாடல்களுடன் சவுல் ஆயிரம் பேரை கொன்றார், தாவீதோ பதினாறாயிரம் பேரை கொன்றார் என்று பாடினார்கள். இதை கேட்ட சவுல் அரசர் தாவீது மீது பொறாமை கொள்கின்றார், அவரை கொல்ல திட்டமிடுகின்றார். இதை அறிந்த தாவீது அரசர் பயந்து கொண்டு அவர் பாலை நிலத்தில் ஒரு பாதுகாப்பு இடத்திலே அவர் இருக்கின்றார். இந்த சூழ்நிலையிலே கடவுள் தாவீதை சவுலினுடைய கையிலே ஒப்படைக்கவில்லை. இந்த சூழ்நிலையில் கடவுளை நோக்கி தாவீது கூறிய வார்த்தைகள் இதுதான் விவிலிய பின்னணி. நம்முடைய வாழ்க்கையில் பார்க்கின்ற பொழுது நாம் பல நன்மைகளை செய்யும் போது, நாம் வெற்றிகளை காணும்போது பொறாமை கொண்டு நம்மை பார்ப்பவர்கள் பலர் இருப்பார்கள். தொடர்ந்து தொல்லைகள் துரத்தி வரும், பயம் பதட்டம் நம்மை பதற வைக்கும். ஆனால் நமது மனம் தளராது கடவுளிடம் நாம் சரணடைய வேண்டும். அப்பொழுது அவரது வழக்கை நம்மை காக்கும். ஏனென்றால் அவரை நாம் பற்றி கொண்டு வாழுகின்ற பொழுது அவர் நமக்கு அவரது அரவணைப்பை கொடுத்து காக்கின்றார். இதுதான் இன்று உங்களுக்கு இறைவன் தருகின்ற ஆசீர். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியாரின் ஆசி உங்கள் மீது இறங்கி உங்களோடு என்றும் தங்குவதாக. மரியே வாழ்க.